பண்ணோம். ஸோ இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து நீங்கள் எல்லாமே இந்த 3 நாள் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நம்ம இந்த 3 நாளுக்கு அப்புறம் தான் உண்மையான விஷயம் வந்து நம்மளுக்கு இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா இங்கே இருக்கும்போது மைண்ட் செட்டப் வந்து ஒரு ஃபிக்ஸ்டாக இருக்கும் நம்மளுக்கு. வெளியில் வந்ததுக்கப்புறம் நம்மளை சுற்றி இருக்கிற மக்கள் வந்து நம்மளை பார்த்து பரிதாபப்படுவாங்க. ஏதோ ஒரு கஷ்டமான விஷயத்தை பண்ணுறாங்க, சி பாவம் ஏன் இப்படி அழைச்சிட்டிங்க, மூஞ்ச பாருங்களேன் அப்படின்னு நம்மளை வந்து உசுப்பேத்துறதுக்குனே நிறையா ஜனங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க வெளியில். அங்கே தான் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்க போகிறோம். ஆக்சுவலாக இயற்கை உணவுன்றது வந்து ஃபஸ்ட்டு எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். எங்களுக்கே தெரியாமல் அந்த விஷயத்தை வந்து எனக்கு புகுத்தியிருக்காரு. சின்ன வயசுலேருந்து அது வந்து ஒரு இன்டைரக்டான ஒரு பழக்கம் எங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப என்னோடய அப்பாவுக்கு வந்து கடமைப்பட்டிருக்கோம். எந்த ஒரு ஃபோர்ஸும் எங்களை பண்ணதே கிடையாது. இப்போ நான் என் பசங்கக்கிட்ட ஃபோர்ஸ் பண்ணுறேன், அந்த ஃபோர்ஸ் கூட எங்களுக்கு பண்ணதே கிடையாது. ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து எங்களுக்கே அறியாமல் எங்ககிட்ட புகுத்திருக்காரு. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து யோகா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து வயலின் கிளாஸ், ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு. ஆனால் அன்றைக்கி எங்களுக்கு அந்த வேல்யூ தெரியல. பட் இன்றைக்கி நான் ஃபீல் பண்ணுறேன், ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே, இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கலாமே அப்படின்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேச்சாளருக்கு வந்து நல்ல ஆடியன்ஸ் தேவை அப்படின்னு நாங்கள் ஆக்சுவலாக நினைப்போம், சொல்லுவோம். நிறைய மோட்டிவேஷன் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கேன். பட் தென்றல் ஐயாவுடைய ஒவ்வொரு விஷயத்தை பார்க்கும் பொழுதும் அவருடைய மாடுலேஷன் சான்ஸே கிடையாதுங்க, சான்ஸே கிடையாது, அடிச்சிக்க முடியாது அவருடைய மாடுலேஷன். அந்த மாடுலேஷன் ஒன்று போதும் நம்ம அட்ராக்ட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக வர்றதுக்கு இந்த இடத்துக்கு. நம்ம ஏதாவது வந்து யாராவது வற்புறுத்தியாக வந்தோம், எங்கள் கேம்பில் வந்து 150 பேர் அட்டன் பண்ணாங்கன்னா அந்த 150 பேரும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு அட்ராக்ஷன்னால தான் வந்தாங்க. அவருடைய அந்த சொல்லும்போது உணவை பாருங்க, சே சே சுவைனா சுவை சுவைனா அப்படி ஒரு சுவை எச்சி ஊறும். அவர் சொல்லும் போதே ஓ ஏதோ செமையா இன்னைக்கு சொல்ல போறாரு. அவர் சொல்ற ஒவ்வொரு விஷயமும் சான்ஸே கிடையாதுங்க. நாங்கள் டெய்லி காலையில் பார்த்தீங்கன்னா அந்த 3 மணிலேருந்து வாட்ஸ்அப் குரூப்பில் டக்கு டக்கு டக்குன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதாவது நாங்கள்லாம் பழக்கப்பட்டிருக்கோம் அந்த இயற்கை உணவில். நிறைய பேர் வந்து ஃபஸ்ட் டைம் வந்திருப்பாங்க. அவங்களே காலையில் ஐயா காலை கடன் முடிந்து விட்டது, ஆயில் புல்லிங் முடிந்து விட்டதுன்னு 3 மணிலேருந்து ஆரம்பிக்குது மெசேஜ் வாட்ஸ்அப் குரூப்பில். உங்களுக்கு இப்போ முடிஞ்ச உடனே ஸ்டார்ட் பண்ணுவாங்க வாட்ஸ்அப் குரூப்பில். அப்போ பார்க்கும்போது ஓகே, அப்போ என்ன ஆகுது அப்படின்னா பொங்கலுக்கு எங்களுக்கு லீவ் விட்டுருந்தார் ஐயா. எங்களுக்கு பொங்கலுக்கு நீங்கள் சாப்பிட்லான்னப்ப எங்களுக்குள்ள எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா ஒரு கில்ட்டி ஃபீல், சாப்பிடக்கூடாது, என்ன வேணால் நம்ம செய்வோம், சமைப்போம், படைப்போம், யார் சாப்பிட்றோமோ வீட்டில் பசங்களை என்ன சொல்லிட்டாங்க, நீ என்ன சாப்பிட்றியோ அதே தூக்கு அவுல் பொங்கல் எல்லாமே பார்த்தீங்கன்னா படைச்சோம், சாமிக்கும் படைச்சோம். சாமி பேரை சொல்லி நம்ம சாப்பிட்றோங்க, சாமியா வடையை சாப்பிடுது. நம்ம மனசு திருப்திக்கு நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் கொண்டாந்துட்டாங்க, அதனால் நம்ம வந்து அதை பண்ணிகிட்ருக்கோம். பட் நான் வந்து அது கரெக்டோ தப்போ தெரியாது, பட் இயற்கை உணவை தான் படைச்சோம், இயற்கை உணவை தான் நாங்கள் சாப்பிட்டோம் தைப்பொங்கலுக்கு.
தைப்பொங்கலுக்கு.
அது ஒரு வித்தியாசமான பொங்கல் எங்களுக்கு. ஏன்னா அது அவர் கம்பல் பண்ணலைங்க, எங்களை கம்பல் பண்ணவே இல்லை. எங்களுக்கு ஃப்ரீ தான் விட்டுருந்தாரு, நீங்கள் சாப்பிட்லான்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் ஒரு உறுத்தல் இருக்குது, வேணாம் 48 நாள் அவர் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணுவோம், எந்த ஒரு தடங்கள் வந்தாலும் அதை நிறுத்தக்கூடாது. இங்கே அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன், அம்மா சாப்பிடு பரவாயில்ல சாப்பிடு, ஒரு நாள் தானே இங்கே வர அப்படின்றாங்க. இல்லைம்மா ப்ளீஸ்மா கம்பல் பண்ணாத அப்படின்னு சொல்ல தைரியமாக சொல்ல வருது. அம்மாவுக்கு என்னென்னா பொண்ணு வந்து அங்கேருந்து வந்திருக்கா, நம்ம டேஸ்ட்டாக சாப்பிட்டு சமைச்சு கொடுக்கணும்னு அவங்களுக்கு விருப்பம். பட் இருந்தாலும் என்னென்னா அந்த ஒரு கில்ட்டி ஃபீல் கிடைக்குது. அவர் எந்த வித மிரட்டலும் கொடுக்கல, நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் அப்படின்றவும் கொடுக்கல. ஆனால் வந்து அவருடைய வாய்ஸ் மெசேஜ் அந்த மத்தியானம் நாளைக்கு டைட் இன்னைக்கு மத்தியானம் வந்துருச்சுன்னா கரெக்டாக உடனே என்ன வேணுமோ அதை வாங்கி வச்சுக்கிறது. இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா பாவற்காய் தயிர், பசும் தயிர் சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை எங்களுக்கு எங்கள் டயட் சொல்கிறேன். ஸோ அதை வந்து நம்ம எங்கே இருந்தாலும் அந்த இதை ரெடி பண்ணி வச்சிடணும். எவ்வளோ நம்ம வந்து இப்போ கண்டினியூஸாக நான் 2 பிஸ்னஸ் ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்று நடன கல்வி, இன்னொன்று கையெழுத்து பயிற்சி கடலூரில் ரன் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இந்த கேம்புக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா நான் ஒரு 15 பேர் கூட வந்தோம் கடலூர்லேருந்து. அந்த 15 பேருக்கும் இயற்கை உணவுன்ற ஒரு விஷயமே சம்மந்தமே கிடையாது. நல்லா நான்வெஜ் முடுக்க சாப்பிட்றவங்க எல்லாம் வகை வகையாக, பிரியாணி இல்லாத நாளே கிடையாது. அந்த மாதிரி சாப்பிட்றவங்கள என்னுடைய பேரண்ட்ஸ் அவங்க பசங்கள்லாம் என்கிட்ட படிக்கிறாங்க, பேசி கூட்டிகிட்டு வந்தேன். வந்து பாருங்கள், பிடிச்சா ஃபாலோ பண்ணுங்க, இல்லை விட்டுருங்கன்னு சொல்லி தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ என்னை விட பயங்கரமாக இருக்காங்க. அந்த அளவு மேடம் ரெடி பண்ணிட்டீங்களா, இன்னைக்கு டயட்டு போட்டாரு போட்டாருன்னு அவங்க எங்களுக்கு அலர்ட் கொடுக்குறாங்க. அந்த அளவு வந்து நம்ம யாரையும் கம்பல் பண்ண வேண்டாங்க, ஆனால் பரப்பணும். ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் இங்கே கற்றுக்கிட்ட போகிற ஒவ்வொரு விஷயமும் வந்து ஃபஸ்ட்டு நம்ம தெருவுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். யார் கேட்குறாங்களோங்க அதை பற்றி கவலைப்படாதீங்க. பட் சொல்லுங்கள், டெலிவரி பண்ணுங்க. ஏன்னா மெசேஜை டெலிவரி பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்குது. எத்தனையோ வருஷங்களாக அவர் பண்ணுறாரு, நம்ம இன்றைக்கி தான் வந்து இந்த கேம்ப் அட்டன் பண்ணுறோம். அப்போ நம்மளுக்கு யாரும் சொல்லலை, நம்மளா சர்ச் பண்ணும்போது. ஆனால் நம்ம என்ன பண்ணணும், இப்போ நம்மளுடைய ஃபஸ்ட்டு மோட்டிவ் என்னென்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள நம்ம மாற்றணும். இதனால் என்ன நன்மை, நான் உண்மையாக சொல்கிறேங்க, 3 பிளாக் இருந்தவர், 3 பிளாக்குங்க அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இம்மீடியட்டாக சர்ஜரி பண்ணணும். எங்களுடைய குக்கு அவர் ஆக்சுவலாக எங்களுடைய எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அவர் வந்து சீஃப் குக்கு அவர் தான். அவருக்கு 3 பிளாக் இருந்தது, இம்மீடியட்டாக சர்ஜரி பண்ணணும்னு சொன்னார். அப்பா கூப்பிட்டு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், ஐயா கத்தி போடாதீங்க உடம்புல, என் கூட நம்பி வாங்க, நான் உங்களை மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை உணவுக்கு அவரை கூட்டு போனார். சர்ஜரியே இல்லாமல் இன்னைக்கு சரியாயிட்டார். அதே அப்போலோவில் போயிட்டு அதே திருப்பி ஆஞ்சியோகிராம் பண்ணோன்னே அந்த டாக்டர்ஸே கேட்குறாங்க, என்ன பண்ணீங்க, எப்படி ஆச்சு? இன்னைய வரைக்கும் அவர் வந்து இயற்கை உணவுல இருக்கார். இது உண்மை, சத்தியம், யாரையும் ஏமாத்துறதுக்கு இல்லைங்க. நம்ம உடம்ப வந்து பாதுகாக்கணும்னா நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
உங்கள் சுற்றி இருக்கிறவங்களோ நம்ம அம்மா அப்பாவோ கிடையாதுங்க. அதுவும் இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்ஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி இருக்கிற கிட்ஸுக்கு சாப்பிட்ற அந்த ஒவ்வொரு ஐட்டமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான விஷயம். நூடுல்ஸ் இல்லாமல் எந்திரிக்க மாட்டாங்க. காலையில் எந்திரிக்கும் போதே பெப்சியோட எந்திரிக்கிறாங்க. பல்லு வளர்க்குறாங்களோ இல்லையோ அந்த பெப்சி பாட்டில் பக்கத்தில் இருக்குது நிறைய பேர். ஆனால் பேரண்ட்ஸ் தாங்க கெடுக்கிறாங்க. நான் பேரண்ட்ஸ் கூட மூவ் பண்ணுறேன், நான் சொல்கிறேன், கண்ணு முன்னாடி சொல்கிறோம். ஆனால் சில பேர் ஏற்றுக்கிறதா இல்லை. ஏன்னா அது ஈஸியாக இருக்குது. 2 minutes noodles ரொம்ப ஈஸியாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. அடுத்த ஜெனரேஷன் அவங்க கெடுக்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது, வருத்தமாக இருக்குது. நாங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட சொன்னால் இது ஏதோ வந்து கஷ்டப்பட்டு கிடைக்கிற பொருள், பண்ண முடியாத பொருள் மாதிரி பார்க்குறாங்க. இட்லி தோசை அரைச்சி போடுறது ஈஸியாக, வெஜிடபிள் கட் பண்ணி கொடுக்குறது கஷ்டமாக. நான் காலையில் எந்திரிச்சு வேலைக்கு போகிறேங்க, எப்படிங்க அதெல்லாம் கட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. நீங்கள் மாவு அரைக்கிறீங்க, அந்த வேலையை விட்டு இதை செய்யலாங்க அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் ஒரு வாரத்துக்கு ஃப்ரிட்ஜில் அரைச்சி வச்சுக்கிறாங்க. நான் ஃப்ரிட்ஜில் காய் வைக்கிறதே கிடையாதுங்க. ஐயா சொன்னதுலேருந்து ஃப்ரிட்ஜில் காய் வைக்கிறதே இல்லை. டெய்லி வாங்குகிறோம், அப்படியே சாப்பிட்றோம், அப்படியே ஃபினிஷ் பண்ணுறோம். கரெக்டாக தெரியும் நம்ம 4 பேருக்கு எத்தனை பேர், அதுவும் நம்ம லேடிஸ்க்கு கண்டிப்பாக நல்லாவே தெரியும் எல்லாருக்கும் ஒரு வேலைக்கு எவ்வளோ தேவைப்படும், எவ்வளோ விஷயங்கள்ன்ட்டு. அதனால் தயவு செய்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது. நம்ம உடம்பு இளைக்கிறதோ இல்லையோ, வியாதி இல்லாமல் பணம் வந்து சம்பாதிக்கிறோம். அந்த சம்பாரித்து யாராவது அனுபவிக்கிறோமா? இன்னைக்கு நம்ம பெரிய தலைவர் ஜெயலலிதா அம்மா இருக்காங்க, உதாரணம். நான் இந்த கட்சியை பற்றி பேசணும் இல்லை, நான் நினைப்பேன், நிறைய நாள் நினைப்பேன், அவங்கக்கிட்ட இல்லாத பணமா காசா? பட் இன்னைக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் போயிட்டாங்களே, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நினைக்கும் போது. அவ்வளோ வசதி வாய்ப்புகள். ஸோ அப்போலோவில் இருந்த ஒரு மாதம் என்ன அப்படின்றது இன்னை வரைக்கும் யாருக்குமே தெரியாத ஒரு புதிராக இருக்குது. ஸோ அதனால் நம்ம ஒரு செகண்ட் யோசிச்சோன்னா நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து நம்ம என்ன கொடுக்குறோம். நீங்கள் வந்து நான் எப்போதுமே என் கிட்ஸ் கிட்ட சொல்கிறது என்னென்னா, நான் பணம் காசு சம்பாரித்து உனக்கு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அது உன்னோட தலைவலி. உனக்கு நான் நல்ல படிப்பை கொடுக்கணும், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கணுன்றது மட்டும்தான் என் எய்ம். நீ கேட்டுக்கிறது கேட்காது உன் இஷ்டம். பட் என் பையன் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. இன்றைக்கி கூட நான் இங்கே இருக்கிறதுனால ஃபோன் பண்ணி கேட்டான், இன்றைக்கி நான் என்ன சாப்பிட்ணுன்னு. இன்றைக்கும் ஏபிசி தான். என்ன ஏபிசினா ஆப்பிள், பீட்ரூட், கேரட் சாப்பிடு, இன்றைக்கும் அதே சாப்பிடு. மதியம் உனக்கு எதாவது வேணும்னா சொல்லு, பாட்டி செஞ்சு கொடுப்பாங்க. பட் காலையில் வந்து ஃபஸ்ட்டு லெமன் ஜூஸ் எந்திரிச்சோடனே, அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டெப்பு தான். ஏன்னா அவன் வந்து ஏதோ அம்மா சொல்லிட்டாங்க அப்படின்றது இன்ட்ரெஸ்ட். ஏன்னா அவன் ஸ்கூலுக்கு அவுல் எடுத்துகிட்டு போவான், அவுல் அந்த இது வெல்லம் போட்டு கொடுத்து அனுப்புவான் பிரேக்ஃபாஸ்ட்டு. அம்மா எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க, கவலைப்படாதடா, ஒன்றுமே பிரச்சனை இல்லை, எங்கள் அம்மா நல்லது கொடுக்குறாங்க, உங்கள் அம்மா இப்படி கொடுத்துருக்காங்கடா, நீ டிசைட் பண்ணுன்னு சொல்லிடு, வேற எதுவுமே சொல்லாத, ஆர்கியூ பண்ணாத. எனக்கு நல்ல விஷயத்த எங்கள் அம்மா கொடுத்துருக்காங்க, உன்னால் முடிஞ்சால் மாறு, இல்லை உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லி உனக்கு தெரிஞ்ச விஷயத்த கொடுத்து அனுப்பு.
அதனால நம்ம பசங்களை மாற்றுறது நம்ம கையில் தாங்க இருக்குது. நம்மளாம் அடிச்சுலாம் இப்போ இருக்கிற குழந்தைங்கள கண்டிப்பாக மாற்ற முடியாது. பட் புரிய வைங்க. நோய் வந்தால் கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு நான் கூட்டு போய் காமிச்சிருக்கேன் என் பசங்களை, ஒரு அனாத ஆசிரமத்துக்கு கூட்டு காமிச்சிருக்கேன், கண்ணு இல்லாத குழந்தைய காமிச்சிருக்கேன். அந்த இடத்துல நினச்சிப்பாரு, நம்ம கொடுத்த அந்த ஆண்டவன் இந்த உடம்பு அழகான உடம்புக்கு வந்து நம்ம டெய்லி டெய்லி நன்றி சொல்லணும். நம்மளுக்கு ஒவ்வொரு குருக்களுக்கும் நம்ம நன்றி சொல்லணும். அந்த வாழ்க்கை இந்த நிலைமைக்கு நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக வரோம்னா இன்னைக்கு நீங்கள் யாரால வந்தீங்களோ அவங்க எல்லாருக்குமே நீங்கள் நன்றி சொல்லணும். அவங்க இல்லைன்னா இல்லை. எனக்கு எங்கள் அப்பாவுக்கு நன்றி சொல்லணும், என்னுடைய யோகா மாஸ்டர் குரு அவர்களுக்கு நன்றி சொல்லணும், தென்றலையாவுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு நாங்கள் அந்த வாய்ஸ் கேட்டாலே அவ்வளோ ஒரு எனர்ஜி கிடைக்குது, பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்குது எங்களுக்கு. ஏதோ ஒன்று பண்ணணும். நான் இப்போ கூட கடலூர், அதான் சொன்னேன், கடலூரில் நாங்கள் பண்ணணும் சார், நிறைய மக்களுக்கு அந்த விழிப்புணர்வை கொண்டுட்டு போகணும். ஏன்னா நிறைய பேர் கண்ணுக்கு தெரிஞ்சு அந்த காலையில் அந்த ஃபிஷ் மார்க்கெட்டில் பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ பேர் இதே காய்கறி கடையில் ஏன் வரமாட்டேங்கிறாங்க, ஒரு பழக்கடையில் ஏன் இந்த மாதிரி ஒரு வரமாட்டேங்கிறாங்க, நம்ம பாரம்பரிய உணவை விட்டுட்டு நம்ம ஏன் இப்படி போனோம்? இந்த தேடலுக்கான அந்த பதில் நம்மளை கிடச்சதுன்னா நம்ம பேஸ்லேருந்து மாற்றலாம். ஐயா கேட்டார், ஏன் இயற்கை உணவு வந்து சாதிக்க முடியல? ரீசன் வந்து நம்ம இன்னும் ஸ்ப்ரெட் பண்ணலை, நிறைய ஸ்ப்ரெட் பண்ணணும். நீங்கள் யாரெல்லாம் மீட் பண்ணுறீங்களோ ஒரு வேளை மஸ்ட்டு மாற சொல்லுங்கள். ஒரு வேளை ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு வேலையும் அவங்களே மாற ஆரம்பிப்பாங்க, அந்த ஃபீல் கிடைக்கும். இவர் அனுப்புகிற ஒவ்வொரு அந்த ஆடியோவையும் பார்த்தீங்கன்னா கேம்ப் அட்டன் பண்ணாதவங்களுக்கு நான் ஃபார்வர்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னைக்கோ ஒரு நாளாவது அட்லீஸ்ட் உறுத்தும் இல்லை, ஏதோ அனுப்புகிறாங்க இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்ப்போமே இதை அப்படின்ட்டு. காலையில் கூட ஒருத்தவங்களுக்கு அனுப்பிச்சேன், ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி அந்த வீடியோவை பார்த்தேன். ப்ரெக்னென்சி சில பேருக்கு அந்த பெல்லி ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மல் டெலிவரியில் கூட சில பேருக்கு போயிருக்காது. ஏன்னா நம்ம அந்த விஷயங்கள் பண்ணியிருக்க மாட்டோம். நல்லெண்ணெய் அதெல்லாம் வந்து எங்களுக்கு டெலிவரி, நான் ரெண்டு குழந்தையுமே எனக்கு நார்மல் டெலிவரி தான். நான் வந்து எனக்கு ஹாஸ்பிட்டலில் நான் அட்மிட் ஆகும்போது வந்து பிபி ஹையாக இருக்குன்னாங்க. ஹையாக இருக்குது, ரொம்ப ஹையாக போச்சுன்னா சிசேரியன் பண்ணுவோம். எங்கள் அப்பா வந்து என்னை கூப்பிட்டு வந்துட்டார் வீட்டுக்கு. டெலிவரி டேட்டு 19 கொடுத்துருக்காங்க, சொல்கிறாங்க இந்த மாதிரி பிபி ஜாஸ்தியாக இருக்குது, நீ வந்துரு போயிடலாம், நம்ம போயிட்டு திருப்பி வரலாம் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே சொல்ல வந்துட்டு இன்னைக்கு ஃபுல்லாக உப்பு போடாமல் சாப்பிடுன்னாரு. ஈவினிங் போய் பிபியை செக் பண்ணுன்னாரு. காய்கறி, பச்சை காய்கறியை ஃபுல்லாக காலையிலேருந்து சாப்பிட்டுட்டே இருந்தார். ஈவினிங் போய் பிபி எடுக்கிற நார்மலாக இருக்குது. ப்ரெக்னென்சி அந்த டெலிவரி டைமில் ஒரு டென்ஷனில் ஒரு பயம் வரும் நம்மளுக்கு. ஆனால் ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்கன்னா, இன்கேஸ் இப்படியே இருந்ததுன்னா சிசேரியன் பண்ணுவோம். அப்பா வந்து அன்றைக்கி ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு முடிவு எடுத்தார். பிளைண்டாக நாங்கள் வந்து ஒன்றும் இது பண்ணல, அப்படியே வந்துட்டேன். 2 நாள் கழித்து போனோடனே ஹாஸ்பிட்டலில் ஒரே திட்டு, உங்கள் இஷ்டத்துக்கு எப்படி போகலாம் நீங்கள் அப்படி இப்படின்னு திட்டினாங்க. எல்லாத்தையும் கம்முன்னு திட்டம் வாங்கிக்கிட்டோம். ஏன்னா வேறு வழி இல்லை, அங்கே தான் இருந்தாகணும். திட்டம் வாங்கிக்கிட்டு அப்புறம் பொறுமையாக ரொம்ப நேரம் நின்னோடனே அவங்களே அட்மிஷன் போட்டு உட்கார வச்சு. ரெண்டாவது நாள் நான் அட்மிட் ஆன நெக்ஸ்ட் டே நார்மல் டெலிவரியில் ஃபஸ்ட்டு என்னோடய டாட்டர் பிறந்தா. இன்றைக்கி என் டாட்டர் 11th standard படிக்கிறா. அன்னைக்கு அந்த இயற்கை உணவுனால தான் நான் அந்த 9 மாதமும் அந்த பட்டர்ஃப்ளை ஸ்ட்ரோக்கு, எனக்கு அது தமிழில் இது யோகாசனம், பட்டர்ஃப்ளை ஸ்ட்ரோக்கு நார்மல் டெலிவரிக்கு வந்து யோகாவில் பண்ணுற கடைசி வரைக்கும் நம்ம ப்ரெக்னென்சி டெலிவரி ஆகிற வரைக்கும் ஒரே ஒரு யோகா பட்டர்ஃப்ளை ஸ்ட்ரோக்கை வந்து கம்பல்சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யோகா மாஸ்டர் சொல்லி கொடுத்ததுனால அந்த யோகாவை மாத்திரம் நான் டெய்லி ரெகுலராக பண்ணிகிட்டு இருந்தேன். அது நார்மல் டெலிவரிக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்றைக்கி வந்து லேடிஸ் ஃபாலோ பண்ணுறது இல்லை. அதுதான் சிசேரியனுக்கு ரீசன். நம்ம ஹாஸ்பிட்டல் சூஸ் பண்ணும்போதும் ரொம்ப நல்லா சூஸ் பண்ணணும். இன்றைக்கி ஜஸ்ட் ஃபார் ஒரு ஃபேண்டசிக்கே வந்து சிசேரியன் பண்ணுறாங்க நார்மல் டெலிவரி, ஏன்னா ஸ்ட்ரெயின் ஆக வேணாம், சில பேர்லாம் அப்படியே போய். அதனால தயவு செய்து அன்னையிலேருந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என் பசங்களுக்கு தாய்ப்பால் தவிர நான் பால் கொடுத்ததே கிடையாது. தாய்ப்பால் தவிர இன்னைக்கு நீங்கள் பால் கொண்டு போய் கிட்ட கொடுத்தா கூட அந்த ஸ்மெல் பிடிக்காது. தாய்ப்பால் தவிர வேற எந்த பாலுமே நான் கொடுத்தது கிடையாது. அதுக்கப்புறம் எங்கள் ஹாஸ்பிட்டல்லேயே அந்த கேழ்வரகு கஞ்சி கொடுக்க ஆரம்பிச்சாங்க, அந்த பவுடர் கொடுப்பாங்க, அந்த இதை தான் சாப்பிட்டு வளர்ந்தாங்க. அந்த பால் கொடுக்கலன்னொன்னே என்னை சுற்றி இருக்கிறவங்க நிறைய பேர் திட்டினவங்கெல்லாம் இருக்காங்க, கஷ்டப்படுத்துகிறா குழந்தைக்கு பால் கூட இல்லாமல் கால்சியம் எங்க, கேழ்வரகுல கால்சியம் இருக்குன்றதே நம்ம மக்கள் மறந்துட்டாங்க. வெஜிடபிள்ஸில் இருக்குன்றதும் நம்ம மறந்துடுறோம், பாலில் தான் எல்லாமே இருக்குது அப்படின்றது. பட் பால் தேவை இல்லை ஆக்சுவலாக. அதனால் ஒவ்வொரு உணவும் நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி எதுக்காக சொல்கிறாங்க, நம்ம பாட்டி தாத்தா முன்னோர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள தயவு செய்து கேட்டு அதை நம்ம ஃபாலோ பண்ணி தென்றலையா கொடுக்குற ஒவ்வொரு டயட்டும் இந்த 40 டேஸ்க்கு அப்புறம் தாங்க உங்களுக்கு உண்மையான ரிசல்ட் ஸ்டார்ட் ஆகும். ஆக்சுவலாக இந்த 3 டேஸ்ன்றது வந்து நம்ம இங்கே கூட்டமாக இருக்கும்போது எல்லாரும் சாப்பிட்றோம், இது அவுட் ஆஃப் கம்பல்ஷன்னு சொல்லலாம், இல்லை ஏதோ ஒரு விதத்தில். பட் இந்த 40 டேஸ்க்கு அப்புறம் நம்ம பொதுமக்களோட இணையும் போது தான் நிறைய பிரச்சனைகள். சில பேருக்கு நான் ஐயா சொல்லி தான் அனுப்புவார், ஸ்டூப்பிடான கொஷின்ஸ் யாரும் கேட்காதீங்க அப்படின்னு அப்பயும் வரும். ஐயா நான் காலையிலேயே தேங்காய் பால் எடுத்துகிட்டு போனால் கெட்டு போயிடுமா? நீங்கள் தாங்க மாற்றிக்கணும். உணவுன்னு ஒன்று நம்ம கொடுத்துட்டாங்க, நம்ம எப்படி நம்மளுடைய வேலைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களோட தான் இந்தந்த பொருளை வச்சு பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு கொஷினுக்கும் அவரால் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. இவ்வளோ பண்ணுறதே பெரிய விஷயங்க. எனக்கு வந்து 100 பேரண்ட்ஸ்க்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு பதில் சொல்கிறதுக்குள்ளேயே எனக்கு போதும் போதும்னு ஆகும். பட் இத்தனை பேர் இருக்கோம், நம்ம ஒவ்வொரு குரூப் இருக்குது, அவரால் ஒவ்வொருத்தருக்கும் நம்மளால் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால் நீங்கள் இயற்கை உணவை நார்மலாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வேலை வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. காலையிலே செஞ்சால் கெட்டு போயிடுமா அந்த மாதிரி நம்ம கொஷின்ஸ் கேட்காம முடிஞ்ச வரைக்கும் இதை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கான விஷயத்தை நம்ம அந்த ஒரு இதை எடுத்துக்கோங்க, குறிக்கோளை எடுத்துக்கோங்க. வாய்ப்பு அளித்ததுக்கு மிக்க மிக்க நன்றி.